புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி சட்டமன்ற தொகுதி இது முக்கியமான தொகுதிகளில் ஒன்றாகும். இந்த ஆலங்குடி சட்டமன்ற தொகுதியில் கே வி சுப்பையா, டாக்டர் க சந்திரசேகரன், ஆ வெங்கடாசலம் ஆகியோரெல்லாம் அமைச்சர்களாக இருந்து பல்வேறு வளர்ச்சி திட்ட பணிகளை கொண்டு வந்திருக்கிறார்கள். ஒவ்வொருத்தர் காலகட்டத்திலும் ஒவ்வொரு வளர்ச்சி பணிகள் இருந்திருக்கின்றன. ஆனாலும் அவை நிறைவானதாக இருந்ததில்லை. தற்போது ஆலங்குடி தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினராகவும் அமைச்சராகவும் இருப்பவர் சிவ.வீ.மெய்யநாதன் அவர்கள். தற்போது அவர் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சராக இருந்தாலும் இதற்கு முன்பாக அவர் முதன் முதலாக அமைச்சராக ஆனபோதே சுற்றுச்சூழல் துறை மற்றும் இளைஞர் நலன் விளையாட்டுத்துறை அமைச்சராக பொறுப்பேற்றிருந்தார். அப்போது ஆலங்குடி தொகுதி முழுவதுமே நூற்றுக்கணக்கான கோடி ரூபாய்களுக்கு திட்டப்பணிகளை கொண்டு வந்திருக்கிறார் என்றால் அது மிகையாகாது. ஆனாலும் குறிப்பாக இப்போது நாம் பார்க்கும் இந்த சிறு விளையாட்டரங்கம் என்பது ஆலங்குடி சட்டமன்ற தொகுதிக்குள் உள்ள ஒவ்வொரு இளைஞருக்கும் இளைஞிகளுக்கும் மாணவ மாணவிகளுக்கும் கனவு போன்ற ஒரு திட்டமாகும். இதை கொண்டு வந்து சேர்த்தவர் அப்போது இளைஞர் நலன் விளையாட்டுத்துறை அமைச்சராக இருந்த சிவ.வீ.மெய்யநாதன் அவர்கள் ஆவார். சில அரசியல் காரணங்களுக்காக அவரது துறை மாற்றப்பட்டாலும் இது அவரது நீண்டகால பணியாகவும் நீண்டகால கனவாகவும் இதை எப்படியும் சாதித்தே ஆக வேண்டும் என்ற முனைப்போடு இந்த விளையாட்டரங்கத்தை கொண்டு வந்திருக்கிறார் என்றால் அது மிகையாகாது. ஆலங்குடி சட்டமன்ற தொகுதிக்குள் உள்ள அனைத்து ஊர்களிலும் ஊர்கள் தோறும் பல கோடி ரூபாய்க்கு பணிகள் மேற்கொண்டிருந்தாலும் ஆலங்குடி சட்டமன்ற தொகுதிக்கென thiruvarangulam அருகே அமைக்கப்பட்டுள்ள இந்த விளையாட்டரங்கமானது எதிர்காலத்தில் ஏராளமான விளையாட்டு வீரர்களை உருவாக்கி இருக்கிறது. அவர்களது வாழ்க்கை தடத்தை மாற்ற இருக்கிறது. அவர்களது எதிர்காலத்தை மிகவும் சிறப்பானதாகவும் ஒளிமயமாகவும் ஆக்க இருக்கிறது. தமிழ்நாட்டிலேயே முதன் முதலாக கொண்டு வரப்பட்ட இந்த விளையாட்டரங்கமானது இந்த தொகுதிக்கு ஒரு கனவு திட்டமாகவே இருக்கிறது என்றால் அது மிகையாகாது. அதனை இன்றைய இளைஞர்கள் சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். விரைவில் திறப்பு விழா காண இருக்கிறது. அதனை முறையாக பயன்படுத்தி கொண்டால் மாண்புமிகு அமைச்சர் சிவ.வீ.மெய்யநாதன் எந்த கனவுக்காக எந்த நோக்கத்திற்காக கொண்டு வந்தாரோ அது நிச்சயமாக நிறைவேறும் என்பதில் ஐயமில்லை. ஆலங்குடி தொகுதி மக்கள் ஒவ்வொருவரும் அவரது இந்த செயலை பாராட்டி கொண்டே இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை.